செவனேன்னு ஆற்றுல இருந்தேன், என்னென்னமோ பேசி என்ன மயக்கி கூட்டிகிட்டு வந்துட்டானே.
ஒரு வழியாக வந்து கறி கடைக்கு வந்தாச்சு. கறியை வாங்கிட்டு அப்படியே ஸ்வீட் வாங்க போனோம். வாங்கி
அம்மா கஷ்டப்பட்டு போஸ் கொடுக்குறாங்க சாப்பிடுறதுக்கு.
சரிம்மா.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. என்னடா அது நான் தூக்கத்தில் இருக்கேன்னு நினைக்காதீங்க, நான் இப்போ தான் எழுஞ்சேன். ஜெரி வந்து
நான் காலையிலே ரெடியாகி கோலம்லாம் போட்டேன். காலையிலே குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். எப்பயுமே நான் லேட்டாக எழுந்திரிக்க மாட்டேன். இந்த விலாக் எதுக்காக அப்படின்னா டாமி சொல்லுவாங்க.
நம்ம ஜெரி ஜெரி வீட்டிலேருந்து அவங்க அப்பா அம்மா அவங்க சிஸ்டர் எல்லாருமே வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க.
என்னென்னா என் அப்பா அம்மா வந்து இங் இங்கே இருக்க அப்பா அம்மா வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு போடணும், விருந்து மாதிரி வைக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஃபேமிலியாக சேர்ந்து சாப்பிட்ணுன்ட்டு. அதனால தான் இந்த மாதிரி ஒரு விருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
இது இது எல்லாரும்லாம் இல்லைங்க, மோஸ்ட்லி பார்த்தா பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அது இவங்களோட ஆசை தான் அது.
ஆக்சுவலாக நான் என்னன்னு ஆசைப்பட்டேன்னா, இந்த மாதிரி வீ எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எப்பயுமே எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். இவங்க வீட்டில் வந்து யாருக்கு பசிக்குதோ அப்போ போட்டு சாப்பிட்டுப்பாங்க. நான் அப்போ வந்தோடனே நோட் பண்ணேன், என்னடா யாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட மாட்றாங்க அப்படின்ட்டு. சரி நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அம்மாட்ட கேட்டேன். அம்மா இந்த மாதிரி நம்ம ஒன்றா சாப்பிட்லாம் அப்படின்னு தான் அம்மாட்ட சொன்னேன். அப்புறம் அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, நம்ம மட்டும் ஒன்றா உட்காந்து சாப்பிடக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா எங்கள் ஃபேமிலி எல்லோரும் ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ஆனால்
இன்னைக்கு ஃபுல்லாக அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சமைச்சு என்னென்ன விருந்து வைக்கிறாங்க, எப்படி என்ஜாய் பண்ணுறோம்,
ஜெரி எப்படி வேலை செய்கிறா எல்லாமே வந்து இந்த விளாக்ல தெரியும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். சரி ஓகே, வாங்க விளாகுள்ள போகலாமா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வா டாம் இப்போ என்ன பண்ணுறாங்க டாம் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க மாமனார் மாமியார் வராங்களாம். ஸோ வீடு நல்லா ஏற கட்டணும் அப்படின்ட்டு வீட்டில் இருக்க பொருள்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அதாவது இதெல்லாம் என்னோட வேலை தான். ஆனால் டாம் வந்து எனக்கு நிறைய வேலை இருக்குது சொல்லிட்டு என்னோட வேலையை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறாங்க.
ஏன்னா ஜெரிக்கு வந்து மேலே ஃபுல்லாக வேலை இருக்குங்க.
மேலே வேலை இருக்குது,
சாப்பாடு செய்யணும், அப்புறம் வந்து மேலே வீடு போயிடணும். எங்கள் அப்பா அம்மா வராங்களா, அது மேலே எல்லாம் வீடு போயிடணும். ஏன்னா இதை சின்னதாக நான் சிம்பிளாக முடிச்சிடுவேன். நான் மேலே போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா,
பெரிய வீடு க்ளீன் பண்ணணும். அது
கண்டிப்பாக வந்து ஜெரியை பார்ப்பீங்க வீடு போயிருக்கும் போது. அந்த வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன் பாருங்க.
பாருங்க. ஆனால் சமைக்கிறதெல்லாம் நான் ஃபுல்லாக பண்ண மாட்டேன், அம்மா பண்ணுவாங்க. நான் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன். நம்மளுக்கு சமையல்லாம் இன்னும் ஃபுல்லாலாம் தெரியாது. பாருங்க டாம் அவனோட வித்தையை காட்டுறான். சரி சரி போதும். சரி நீ ரெடி பண்ணுறியா? நான் மேலே போட்டுமா?
சரி ஓகே, நீ மேலே போ, நான் எல்லாத்தையும் கீழே முடிச்சுட்டு மேலே வரேன்.
ம் ம் ஓகேங்க.
குளிச்சுட்டு அப்படியே வரேன்.
நாங்கள் வந்து இப்போ மேலே போயிட்டு நான் எதுனா வேலை பார்க்க போகிறேன். டாம் கீழே வேலை முடிச்சுட்டு மேலே வந்துடுவாங்க. டாட்டா பாய், போகிறேன்.
போ போ.
ஒரு வழியாக வந்துட்டு வீடெலாம் சுத்தம் பண்ணியாச்சு, க்ளீன் பண்ணிட்டு மேலே போக போகிறோம். ஜெரி வந்து மேலே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். வாங்க நம்மளும் குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகிடுச்சு. ஜெரி வந்து மேலே என்ன பண்ணுறான்னு போய் பார்ப்போம். பாதி வேலையை முடிச்சிருப்பா, இன்னும் முக்கால்வாசி வேலை இருக்குது. டைமிங் வேறு ஆயிடுச்சு. இன்னும் அவங்க அப்பா அம்மா வர்றதுக்கு மணி என்ன ஆகுது? டென் தேர்ட்டி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஜெரி என்ன பண்ணுறா போய் பார்ப்போம். இதுதாங்க நம்ம வீடு. மேலே போயிட்டுருக்கோம். படிக்கட்டு இதுதான். நம்ம கீழே இருந்தோம். என்னோடய வீடு வந்து தான் பாருங்க உள்ளே போகிறோம். இதுதான் நம்ம வீடு. வாங்க ஜெரி என்ன பண்ணுறான்னு மட்டும் பார்ப்போம். ஆனால் ஆளே க அடி பாவி, என்ன மேடம் பண்ணுறீங்க?
வீடு பெருக்கிட்டேன், ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ
வீடு பெருக்கிட்டேன், ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
வீடு பெருக்கிட்டு வீடு தொடக்கலையா?
பின்ன நான் துடைக்கணும். நீ நான் மட்டும் தனியாக வேலை செய்யணுமா?
ஏ
சரி வா, ஒன்றும் இல்லை, நானே துடைக்கிறேன்.
ம் என்ன பண்ண ஹெல்ப் பண்ணணுமா?
சும்மா தேடி எதுவும் பண்ணாத, கவனம்.
சரி ஓகே வாங்க. ஜெரி எப்படி வீடு துடைக்காம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வீடு பெருக்கிட்டாதான்னு தெரில, அது பார்க்க முடியல. வீடு துடைக்க வச்சு போய் பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க போவோம் என்ன பண்ணுறான்ட்டு. இன்னும் சமைக்கிற வேலை இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்குதுங்க. எப்போ ஒரு மணி இப்போ டென் தேர்ட்டிங்க. என்ன பண்ணுற பார்ப்போம். நான் பாருங்க மாப்பை போட்டு துடைப்பான்னு கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனால் ஜெரி வந்து கையால் துடைக்கிறான் பார்த்தீங்களா? எவ்வளோ டிஃப்ரெண்டான பாருங்க.
தூசி பெருக்கிட்டேன், மறுபடியும் காற்று கேட்குது.
தூசியா? இல்லை, ஏதோ கையில் தான் நீ மாப்பு போட்டு துடைக்கிறேன்னு நினச்சிருந்தேன் ரொம்ப நான். கடைசியில் என்னையே மாப்பு போட விட்டாங்க. ஏதோ டைலாக் சொன்னான். நான் சொன்னேன் சொல்லு பாப்பா டைலாக்.
செவனேன்னு ஆத்துல இருந்தேன், என்னென்னமோ பேசி என்ன மயக்கி கூட்டிட்டு வந்துட்டானே.
ம் அந்த டைலாக் இப்போ எனக்கு தாங்க அது பாருங்க.
ஃபேன்
தள்ளு.
தள்ளு, நான் துடைக்கிறேன். உங்கள் அப்பா அம்மா தானே நல்ல பேர் எடுக்கலான்னு பார்க்குறேன். சரி தொடச்சிரு. கடைசியாக உங்கள் அப்பா அம்மா சவுண்ட் கேட்டோடனே நான் போயிட்டு நின்னுக்கிறேன்.
எல்லா வீட்லேயும் எல்லா பொண்டாட்டியும் இப்படிதான். சரி ஓகே,
ஒரு வழியாக நான் வந்து எல்லாத்தையும் தொடச்சிட்டேன். என் ஹேர் ஸ்டைல் எடுத்து தெரிஞ்சிருக்கோம். அம்மா வந்துட்டாங்க, எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதோ இங்கே பாருங்க, காய் நறுக்கிறதுக்கு இருட்டாக இருக்குது.
பார்த்தாலே தெரியும்.
காய் நறுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அம்மா பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. எனக்கு சின்ன சின்ன வேலை இருக்கெல்லாம் பண்ணிட்டு வர போகிறேன்.
ம் சரி ஓகே, எனக்கு ஒரு வேலை இருக்குது.
டாம்
என்ன வேலை அப்படின்னா, போயிட்டு எங்கள் மம்மி வந்து போய் முட்டை, அப்புறம் வந்து பால் பாக்கெட்டு, அப்புறம் வந்து ஆ சாரி மறந்துடுறாங்க அடிக்கடி.
பெருங்காயம்.
அதை தான் என்ன பண்ணுறது, அங்கே போய் ஃபோன் பண்ணோம். இனிமேல் கண்டிப்பாக நிறைய பேருக்கு அந்த பழக்கம் தான் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி ஓகே.
சரி ஒழுங்காக பத்திரமா வாங்கிட்டு வா, சில்லறை எல்லாம் விட்டுட்டு வராமல் வாங்கிட்டு வா கரெக்டாக.
ம் சரி ஓகே, நான் போய் என்ன என்ன சொன்னேன்?
பால் பாக்கெட்டு, பன்னெண்டு முட்டை, ஒரு பெருங்காயம்.
பால் பாக்கெட்டு, பன்னெண்டு முட்டை, பால் பாக்கெட்டு, முட்டை, பெருங்காயம், பால் பாக்கெட்டு, முட்டை, பெருங்காயம். சரி ஓகே போய்டா.
கடை
பெருங்காயத்தூள் ரெண்டு ஒன்று கொடுத்துருங்க இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து எல்லாமே அம்மா சொன்னதெல்லாம் வாங்கியாச்சு. முட்டை, அப்புறம் வந்துட்டு பெருங்காயத்தூள், ரெண்டு பால் பாக்கெட் வாங்கியாச்சு. வாங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு துட்டு கொடுத்துட்டு நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? எங்கள் சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது எதுமா அது?
கடமா.
கடமா. அது அதுவும் கடமாவா? அது இது கடமா.
கடமாடா.
அப்புறம் பாருங்க மீன். அப்புறம் என்னன்னு தெரியலங்க என்ன ஆகுதுன்ட்டு. இது பாருங்க கறி,
சரி. எறா தொக்கு.
எறா தொக்கு இவ்வளோ இருக்குது. வாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கண்டினியூவாக வீடியோஸ் பார்ப்போம். ஜெரி என்ன பண்ணுன்னு வாங்க வெளியே போய் பார்ப்போம். அப்படி இல்லைங்க. என்ன ஜெரி பண்ணுற?
நானா வெங்காயம் உரிக்கிறேன், உரிக்கிறேன்,
ஆ வெங்காயம் எப்படி நாலு கிலோ உரிச்சிருவியா வெங்காயத்தை?
உரிச்சிருவேன்.
ஆ
என்னை எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. வெறும் வெங்காயம் மட்டும் உரிச்சா போதும்.
ஏன்னா நீ பண்ணனா எப்படி ஒரு ஒரு நாள் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க பண்ண வேணானே சொல்லிட்டாங்க நீ எனக்கு தெரிஞ்சு.
அதனால தக்காளி ஃபஸ்ட்டாக நான் அறுக்கிறேன்.
அப்புறம் நான் எப்போ போனேன் கடைக்கு சொல்லுங்க பார்ப்போம். கடைக்கு போகும்போது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நான் போய் வந்து எப்படியும் ஒரு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிருக்குங்க.
நான் இதெல்லாம் எடு இதெல்லாம் எடு
ஃபிஃப்டி மினிட்ஸ் உட்காந்து அரைச்சி அரைச்சிட்டு இருக்கா பாருங்க இன்னமும்.
இப்போதான் எடுத்து வச்சேன்.
சரி ஓகே.
அம்மா இந்த கிளிப் பாருங்க, எனக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நான் வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். அப்போ அப்பா வந்து நான் பூண்டு உரிக்கிறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அப்பாவும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து அம்மா வெங்காயம் நறுக்குனாங்க, நான் தக்காளி நறுக்கிறேன், அப்புறம் அப்பா பூண்டு அதெல்லாம் உரிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி ஃபேமிலியாக சேர்ந்து வேலை பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும். இங்கே அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அதான் சரி அது அழகாக இருக்கே அப்படின்னு அந்த கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். உங்கள் வீட்லேயும் இப்படி பண்ணுவாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து கடைக்கு போகணும்னு சொல்லிட்டுருக்காங்க. என்ன வாங்கணும்னா ஃபஸ்ட்டு வாங்குனது மட்டன். நாங்கள் சாரிங்க சிக்கன் சொல்லிட்டேன். இப்போ போய் சிக்கன் வாங்கணுமா? சிக்கன் வாங்கிட்டு அப்படியே ஸ்வீட் வாங்கணுமா? ஸ்வீட்டும் வாங்கிட்டு வரலாம். வாங்க வாங்க எங்கள் மாமனார் மாமியாருக்கு எவ்வளோ ஸ்பெஷலாக பண்ணுறாங்க அப்படின்ட்டு வாங்க போவோம் கடைக்கு. அரை கிலோ ஒரு வழியாக வந்து கறி கடைக்கு வந்தாச்சு. கறியை வாங்கிட்டு அப்படியே ஸ்வீட் வாங்க போனோம். வாங்கிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். என்னடா அது ஒன்றா வாங்குறானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டில் உங்களுக்கு ஃபினிஷிங் தெரியும் என்னென்ன டிஷ்லாம் எல்லாமே இருக்குன்ட்டு. கண்டிப்பாக அது வியூவாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க கடைக்கு போவோம். ஒரு வழியாக வந்து ஸ்வீட்டும் வாங்கியாச்சு, சிக்கனும் வாங்கியாச்சு. நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வந்து கொடுக்க வேண்டியதான். வாங்க வீட்டில் போயிட்டு என்ன சமைக்கலாம் போய் பார்ப்போம். வாங்க போகலாம். ஒரு வழியாக வந்து
வெங்காயம் இது மட்டும் தான் தெரியும் எனக்கு, வேற எதுவும் இல்லை. அம்மா வதங்கிடுச்சா? என்ன வதங்கணுமாம்மா? எங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. அப்பா மட்டும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அம்மாவும் சிஸ்டர் மட்டும் சீக்கிரமாக வந்துட்டாங்க. என்ன சார் வாழை மரத்தை பிச்சுட்டு வரீங்க?
இதுக்கு ஒரு வீடியோவா?
ஏ மூஞ்சி மறைச்சிட்டு.
குடிப்பாமா.
அதான் இதுக்கு ஒரு வீடியோ போட்டாங்க.
நான் கண்டினியூவாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவை. இப்போ தான் வந்துட்டு கறி மீன் எல்லாம் போயிட்டுருக்கு போல். இப்போ தான் அப்பா அம்மாவும் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஜெரி எங்கடா ஆளாக காணோம்னு நினைக்கிறீங்களா? ஜெரி வந்து காலிலேருந்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க சமைச்சு சமைச்சு. அது கீழே போய் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் பண்ணலான்னு போயிருக்கா. கீழே ரெடி ஆகிட்டு இருக்காவ. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவள் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். ஓகே வாங்க போகலாம். லைட்டிங் இல்லையா?
இருக்குது இருக்குது, போதும். அது ஏத்திக்கிறான்.
நீங்களும் அப்படியே உட்காருங்க. யாரு நீங்க உட்காருங்க.
எல்லாரும் எல்லாரும்
ஜோதி பரிமாறா, நீங்க உட்காருங்க.
அப்பா உட்காருங்க.
உட்காருங்க. உட்காருங்க. நீங்க அங்க உட்காருங்க. அண்ணா பக்கத்துல உட்காரா.
நீங்க அப்பா பக்கத்துல உட்காருங்க. நீங்க அப்பா பக்கத்துல உட்காருங்க. நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லோரும் நாலு பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் பரிமாறுறோம் அப்படின்னோம். எங்கள் அப்பா அம்மாவுக்கு டாம் பரிமாறினாங்க, டாமோட அப்பா அம்மாவுக்கு நான் பரிமாறினேன். மாற்றி மாற்றி பரிமாறினோம். என்ன எல்லாத்தையும் தான் சாப்பிட முடியல. என்னென்ன செஞ்சாங்க நான் லிஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். எறா தொக்கு, மீன் குழம்பு, மீன் வறுவல், ஆட்டுக்கறி குழம்பு, அப்புறம் சிக்கன் ஃப்ரை, அப்புறம் என்ன கடமா தொக்கு, இந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டு போயிட்டே இருந்தது. அப்பா இதில் வேறு போட்டி வேறு எடுக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லோரும் சாப்பிட முடியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு
இதா நாடா எடுத்துக்கிட்டே இருக்கிற எப்ப பாரு வேற. அம்மா கஷ்டப்பட்டு போஸ் கொடுக்குறாங்க சாப்பிடு.
சரிம்மா.
நெக்ஸ்ட் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோம். நானும் டாமு, அப்புறம் எங்கள் கேமராமேன் அண்ணா எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்பா எங்களுக்கு பரிமாறினாங்க, அப்புறம் எங்கள் அம்மாவும் பரிமாறினாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு நாள் தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது எங்களுக்கு நடந்தது. நெக்ஸ்ட் நாங்கள் தூங்கிட்டு வீடியோ எடுக்கிறோம்.
ஒரு வழியாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோங்க. சாப்பிட்ட உடனே அப்படியே ஒரு
செம்ம தூக்கம். எங்கள் அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தூங்கினோம். நான் டாம் மட்டும் போயிட்டு ஏசி ரூமில் படுத்துட்டாங்க, விட்டுட்டோம். இல்லை எல்லோரும் ஃபேமிலியாக நாங்கள் படுத்து தூங்கினோம். ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு நல்லா தூங்கிட்டு அப்புறம் இப்போ தான் எந்திரிச்சோம்.
இந்த மூமெண்ட் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி திரும்ப இன்னொரு நாள் வரும் என்ன, கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக.
இன்னைக்கு நாங்கள் எவ்வளோ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு காலத்தில் எங்கள் லவ்க்கு அகெயின்ஸ்டாக இருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் கல்யாணம்லாம் பண்ணி வைப்பாங்களான்னு கூட தெரியாது.
எங்கள் அப்பாலாம் வந்துட்டு ஒரு சுச்சுவேஷனுக்குலாம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, எப்படின்னா ஜோதி சாப்பாடு போடு, ஜோதி சாப்பிடுமா அப்படின்ட்டு வாய் நிறைய சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு.
அந்த மாதிரி
உனக்கு அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு சொல்லு பார்ப்போம்.
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எங்கள் அம்மாலாம் ஒரு காலத்தில் ரொம்ப அகெயின்ஸ்டாக இருந்தாங்க. நான் எங்கள் அம்மான்ட்டு இல்லை, எல்லாரும் அம்மாவும் அப்படி தான் இருந்திருப்பாங்க.
சரி ஓகே, ஃபுல்லாக லாகாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இதில் எங்களுக்கு பிடிச்ச மூமெண்ட் எதுனா, நானும் அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து காய் நறுக்கினது, அப்புறம் ஃபேமிலியாக சேர்ந்து சாப்பிட்டது. இதில் உனக்கு பிடிச்ச மூமெண்ட் எது?
எனக்கு பிடிச்ச மூமெண்ட் எப்படி எதுனா, உனக்கு வந்து எங்கள் அப்பா சா ப்ரிமேர் பண்ண சாப்பாடு போட்டார் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமாம். சரி, உங்களுக்கு எந்த மூமெண்ட் பிடிச்சிருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். நாங்கள் அதுக்கு வெயிட் பண்ணுறோம். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக அது ரீப்ளேவும் நாங்கள் பண்ணுவோம்.
ம் கண்டிப்பாக எந்த மூமெண்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் ரீப்ளை பண்ணுறோம். அப்புறமேட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.
பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.